வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஆப்பிரிக்க உலக தமிழ்ச் சங்கங்களினுடைய தலைவர், எத்தியோப்பியா அரசினுடைய முதன்மை அறிவியல் ஆலோசகர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய N R T நான் ரெசிடென்ட் தமிழ் இந்தியன் அசோசியேஷனுடைய எத்தியோப்பியா அந்த நாட்டினுடைய விங்கினுடைய தலைவராக இருக்கும் ப்ரொஃபஸர் டாக்டர் கிருஷ்ணராஜ் ராமசுவாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல மிக்க மகிழ்ச்சி இணைந்து கொண்டதற்கு, உடைய நேரத்தை பகிர்வதற்கும் மிக்க நன்றி. முதல்ல எத்தியோப்பியாவில் தமிழர்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகினுடைய வரைபடத்தை நாங்கள் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடியது, அங்கே வந்து தமிழர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு எப்பயுமே எல்லா இடங்களிலும் பரவி போய் இருக்கக்கூடிய ஒரு பெரும் சமூகமாக நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க தமிழ் சங்கம், ஒரு கண்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் எல்லாம் இணைந்த ஒரு சங்கம், அதில் ஒரு தலைவர் பொறுப்பில் இருக்கிறீங்க. தமிழர்களுடைய ரோல் என்பது ஆக்சுவலாக அங்கே என்னவாக இருக்கிறது, நம்ம என்ன படிநிலைகளில் இருக்கோம் சார்?
பவள விழா கொண்டாடும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். மதிப்புக்குரிய நம் தலைவர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் நமக்கு வந்து ஒரு ந உலகத்தமிழ் நல வாரியம் அமைத்து அனைத்து உலகர்களும் ஒற்றுமையாக வாழவும் அனை ஒரு பிரிட்ஜு மாதிரி ஒரு இதை உருவாக்கியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. For example non residential India அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி நான் ரெசிஸ் நான் ரெசிடென்ஷியல் தமிழ் இந்தியா அசோசியேஷன்ட்டு ஒன்று உருவாக்கி அது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு அமைப்பாளர்கள் அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னாக்கா அவங்கவுங்களோட கருத்துக்கள், அவங்கவுங்களோட பிரச்சனைகள் எல்லாம் ஈஸியாக கவர்மெண்ட்டுக்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு பிரிட்ஜ் மாதிரி அமையுது. ஃபார் எக்ஸாம்பிள் எத்தோப்பியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிரிக்கா கண்டத்தில் எத்தோப்பியா ஐம்பத்தி நாலு நாடுகள் இருக்குது ஆப்பிரிக்காவில். அதில் எத்தோப்பியா ஒரு ஒரு பழமையான நாடு. எத்தோப்பியாவும் தமிழர்களுக்கும் ஒரு நிறைய ஒற்றுமை இருக்குது. மொழி ரீதியாகவும் கல்ச்சர் ரீதியாகவும் நிறைய ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸு காலேஜஸ்லலாம் தமிழ் ப்ரொஃபஸர்கள் நிறைய பேர் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போது ஃபார்ட்டி செவன் பப்ளிக் யூனிவர்சிட்டி இருக்குது, எல்லாத்துலேயும் அங்கே தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னாக்கா எத்தோப்பியாவில் ஒராமியா லாங்குவேஜ்ன்ற ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அந்த லாங்குவேஜும் தமிழ் மொழியும் நிறைய வார்த்தைகள் ரெசம்பிளன்ஸ் இருக்குது. அவங்களோட கல கல்ச்சர், உணவு பழக்க பழக்க வழக்கங்கள் எல்லாமே நிறைய ரெசம்பிளன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதகை உதகமண்டலம் மாதிரி அந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ் இருக்குது.
பல விதமான தொடர்புகள், அது தொப்புள் கொடி உறவாக அல்லது அங்கிருந்து இங்கு நம்முடைய தமிழர்களுடைய அந்த விரவி இருக்கக்கூடிய அந்த முன்னோடி ஆதிகுடி அப்படிங்கிற இடத்துக்கு பல உதாரணங்கள்ல அதையும் முன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் உலகம் முழுக்க பரவி இருந்த மானிட சமூகத்தினுடைய மூத்த தொன்மை அப்படிங்கிறதையும் நம்ம நீங்கள் குறிப்பிட்டதுலேருந்து ஒரு உதாரணமாக நிச்சயமாக எடுத்துக்கலாம். இப்போ எத்தியோப்பியாவில் தமிழர்கள் எந்த காலகட்டத்தில் போனாங்க, அல்லது அந்த விஷயங்கள் அங்கே ஒரு சங்கமாக நிர்வாகி இருக்கணும், ஒருங்கிணையணும் அப்படிங்கிற சூழல் எதனால் உருவாச்சு, எப்படி அந்த சங்கம் தோன்றியது?
இப்போது எத்தியோப்பியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்தே வந்து இந்தியன்ஸ் வந்து அங்கே இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குஜராத்திஸ் தான் அங்கே வந்து கோல்டு இதுக்காக போயிருந்தாங்க போல். அங்கே நிறைய தங்க சுரங்கங்கள், கோல்டு மைன்ஸ் எல்லாம் நிறையா அங்கே இருந்துருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீடு தமிழர்கள் வந்து அங்கே அதுக்கப்புறம் நிறைய ஸ்கூலில், அதுக்கப்புறம் தொழில் தொடர்புமாக சென்னை சில்க்ஸோட அங்கே ஒரு சென்னை சில்க்ஸோட ஒரு பிளான்ட்டே அங்கே இருக்குது வச்சுக்கோங்களேன். அப்போ நிறைய கம்பெனிஸு, நிறைய தமிழ் ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போது சில ஏரியா வந்து ரிமோட் ஏரியாஸ் எல்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அங்கேயே ஒரு சில வார்ஸ் எல்லாம் நடக்கும், ரிமோட் ஏரியாஸ் எல்லாம் இருக்கும். அப்புறம் அங்கே நிறைய ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். அப்போ நடக்கும்போது அது வந்து கரெக்டாக ஒரு அட்ரஸ் ஆகாமல் அவங்க அவங்க ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்குன்ட்டு ஒரு கட்டமைப்பு வேணும்ன்ட்டு உணரப்பட்டது. உணரப்பட்டு ஒரு சமீப காலத்தில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அதில் வந்து நிறைய ஒரு அசோசியேஷன் மாதிரி எல்லாம் நிறைய ஃபார்ம் ஆகிட்டு இருந்தது.
ஆக்சுவலாக அங்கே வந்து தமிழர்கள் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள் இன வழியாக நம்ம பார்க்கும்போது, இன ரீதியாக.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை தாண்டி நம்ம இங்கேருந்து போகும் பொழுது அங்கே வந்து முதலாளிகள் அப்படிங்கிற இடத்துக்கு போகலை, பணி சார்ந்து படிப்பதற்கு இல்லை அப்படி போய் விஸ்தரிக்கும் பொழுது நமக்கான எல்லா விதமான அது சமூக அந்தஸ்தாகட்டும் இல்லை பணி சார்ந்த பாதுகாப்பாகட்டும் இப்படியான தேவைதான்.
பணி சார்ந்து.
வெறும் மொழிக்காக சங்கமாவதற்கு முன்பாகவே நம்முடைய உரிமைகளுக்காக சங்கமாச்சுன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், உண்மையாலும். அது மட்டும் இல்லாமல் படிப்பதற்காக அங்கே செல்வதை விட அங்கே வந்து கல்வி கற்பிப்பதற்காக சென்றவர்கள் தான் அதிகம்.
ஓகே.
அங்கே வந்து எல்லாமே பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ். அதனால் பெரும்பான்மையான எல்லா யூனிவர்சிட்டியிலும் நம்ம ப்ரொஃபஸர்ஸ் இவங்கெல்லாம் தான் அங்கே வந்து நம்ம தான் அங்கே போய் எல்லாம் இது பண்ணுறோம். அதனால நம்ம நம்ம ஜென்ரலாகவே நம்ம தமிழரோட மரபு என்னன்னாக்கா, நம்ம அங்கே போனோன்னா அது ஒரு வேலையாக பார்க்காம அதோட ஹாபியாக எடுத்துக்குவாங்க. அப்போ அவங்க வந்து அங்கே இருக்கும்போது அவங்க டீச் பண்ணுறது எல்லாமே அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்கம், அங்கே வந்து அக்கம் வணக்கத்து வணக்கம் நம்ம சொல்லுவோம், அங்கே அக்கம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம போனோன்னா வணக்கம்னு சொல்லுவாங்க, அக்கம், இந்த மாதிரி எல்லாமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ் மொழி ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மக்களில் ஒவ்வொன்றா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொன்றா டீச் பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட அவங்களோட லாங்குவேஜ் சிமிலரிட்டியும் இதுவும் ஆட்டோமேட்டிக்காக சிமிலராக போயிட்டு இருக்குது.
ஸோ இந்த மாதிரி அது போயிட்டுருக்குது.
ஸோ இப்போ தமிழர்களாக அங்கே எத்தியோப்பியாவில் அல்லது ஆப்பிரிக்க இடத்துலையும் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான சிக்கல்கள் அல்லது சவால்கள், அது வந்து அரசியல் ரீதியாக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், அப்படி எதுவும் சவால்கள் நமக்கு இருக்கிறதா? அதை எதிர்கொள்வதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அல்லது ஒரு தேவை அப்படிங்கிறதும் இருக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயம் வந்து தமிழர்கள் வந்து ப்ரிஸ்பெக்டிவ் ரீதியாக நம்ம பார்க்கும்போது என்னன்னாக்கா நிறைய விஷயம் அவங்களுக்கு என்னென்ன தேவை வந்து எக்ஸாக்டாக அவங்களால ரெப்ரசன்ட் பண்ண முடியாமல் இருந்தது. ஒரு கரெக்டான ஒரு சேனலைஸ்ட் இல்லாமல் இருந்தது. அங்கே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரொஃபஸர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டியில் இறந்துட்டார். இறக்க இறக்கும் போது அவங்கனால இந்தியா அமுச்சுட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. எம்பசி மூலமாக தான் நாங்கள் அமுச்சிடுவோம். அப்போ அங்கே இருக்கிற அந்த கிளைம்ஸ் எல்லாம் அந்த யூனிவர்சிட்டியிலேருந்து சில அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து கிளைம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமம் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. அப்போ நாங்களும் நிறைய இடத்துல சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உருவாக்குனா நல்லாயிருக்கும், அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஃபார்ச்சுனேட்டாக நம்ம தமிழ்நாடு கவர்னர், நம்ம தலைவர், அவர் இந்த மாதிரி இதெல்லாம் போன டைம் நாங்கள் மாநாட்டுக்கு வரும்போது கூட நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணோம். அப்போது அதெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் வந்து நான் ரெசிடென்ஷியல் தமிழ் இந்தியா அசோசியேஷனுக்கு இன்சூரன்ஸ் பாலிசின்னு ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தார். இது வந்து என்னன்னாக்கா இன்ஃபேக்ட் அங்கே யாருக்காவது இந்த மாதிரி ஏதோ ஆக்சிடென்ட்டோ இல்லை ஏதோ உயிர் போகிற இருந்துச்சுன்னா அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னாக்கா ஜென்ரலாக எல்லாருமே ஒரு வெளிநாடுக்கு போகும்போது என்ன நினைப்பாங்கனாக்கா நம்ம அவங்களுக்கு எல்லாம் அங்கே செட்டில்டாக இருக்கும்னு நினச்சிட்டு போவாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய அங்கே கஷ்டங்கள் இருக்கும், இன்னல்கள் இருக்கும். அவங்களுக்குன்ட்டு ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சகோதரர்கள். இப்போ நம்ம ஜென்ரலாக மேரேஜுக்கு இல்லை ஒரு டெட்டுக்கு எல்லா ரிலேஷன்ஸ் எல்லாம் ஏன் போகிறாங்க? அவங்களோட சுகதுர்க்கத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் போகிறோம்.
நாங்கள் இருக்கோன்னு ஒரு மாரல் சப்போர்ட்டு.
நாங்கள் இருக்கிறோன்ட்டு ஒரு மாரல் சப்போர்ட், அது அந்த சப்போர்ட் இருந்தாலே நம்ம பாதி சக்ஸஸ் ஆகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி என்ஆர்டிஏ அந்த அசோசியேஷன் இவங்க கவர்மெண்ட் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சாலே ஒரு தைரியம் இருக்கும். எங்கே எங்கே இருந்தாலும் சென்று வீடு எட்டு திசைக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ஒரு இது இருக்கும். எல்லா ரிமோட் ஏரியாவுக்கு போகிறதுக்கும் ஒரு இருக்கும். எனக்கா இப்போ நம்ம இந்தியா வேறு மாதிரி ஒரு கட்டமைப்பு, ஆஃப்ரிக்காலெல்லாம் வேறு மாதிரி கட்டமைப்பு, சில இதெல்லாம் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், சில இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
யூரோப், வெஸ்டர்ன் வேர்ல்டு அதனுடைய இது வேற, சவுதி போன்ற சவுத் ஈஸ்ட் அங்கே மேலே
சில சேஃப் சில சேஃப்டிங்களுக்கெல்லாம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எத்தோப்பியா ஓகே ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்குது. சில ஆஃப்ரிக்கா கண்டத்தில் சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூடானெல்லாம் வாரெல்லாம் போயிட்டு இருக்குது. இப்போ அந்த வாரில் வந்து அவங்க உள்நாட்டு போரில் வந்து இன்கேஸ் யாருக்காவது ஒன்று அது மாதிரி நடக்கக்கூடாது, இனிமேல் அந்த மாதிரி நடந்துச்சுனாக்கா இந்த மாதிரி இவ இவ இந்த மாதிரி ஒரு பாலிசிஸ் எல்லாம் அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய இடத்துல நம்ம ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணதுலையோ இல்லை ஒரு ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்த்ததுலையோ இல்லை நம்மளுக்கு அப்பப்போ அவங்கள அவங்க அவங்களோட நிலம் விசாரிக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஆக்சஸாக இருந்து டைரெக்டாக அது இப்போ இம்மிடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு
அந்த ஒரு தொடர்பு அருந்து போகாமல் அந்த கனெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கிறது.
கனெக்டிவிட்டி இருக்கிறதுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
நீங்கள் சொல்றது நான் புரிஞ்சிக்கக்கூடியது என்ன, நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர் உதாரணமாக சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ வெறுமனே ஒய் ப்ளூ காலர் ஜாப்ஸில் மட்டும் இல்லை, ஒயிட் காலர் ஜாப்ஸ் ஆகும், இன்னும் சொல்ல போனால் ப்ரொஃபஷனல் அடுக்கில் போனாலும் கூட இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது இங்கே இருக்க குடும்பத்தாரோட கனெக்ட் ஆகுங்கிறது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது.
ஆமாம்
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவங்க அங்கே என்ன சோஷியல் ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அந்த இடத்துல அது ஒரு உள்ளபடியே ஒரு மிக மனதை கீறக்கூடிய ரணமாக்கக்கூடிய ஒரு தருணம் தான்.
ஆமாம்
பட் அதில் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது. இப்போ அங்கே நீங்கள் வந்து இப்போ அடுத்தடுத்து அமைப்பாக திரண்டு இருக்கிறீங்க. அடுத்த தலைமுறைக்கு தமிழ் பயிற்றுவித்தல் அந்த மாதிரியான வேலைகள் அங்கே தமிழ் பணி அப்படி எதுவும் நடந்துட்டு இருக்கா?
ஆமாம், தமிழ் பணியெல்லாம் இப்போ தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இப்போ கூட வேர்களை தேடின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழக அரசு தலைவர் ச தலைமையில் நிறைய வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களெல்லாம் ஊக்குவித்து நிறைய நம்ம ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவங்கவுங்க பிறந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து அங்கே நிறையா திருக்குறள் ஆகட்டும், இல்லை எத்தோப்பிய மொழி ஆகட்டும், தமிழ் மொழி ஆகட்டும், அதெல்லாம் ஒன் இங்கே இருக்கிற தமிழ் திருக்குறள் லாங்குவேஜ் எத்தோப்பியன் லாங்குவேஜில் மொழிபெயர்க்க தேவையான இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம் ஒரு ஒரு குழுவாக சேர்ந்து சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தோப்பியன்ஸ் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸோ யாரோ ஒருத்தர் இந்தியாவுக்கு வெக்கேஷனில் வரும்போது அப்போது என்ன பண்ணுவோன்னாக்கா நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் என்ஆர்டிஐஏ அசோசியேஷனோட அமைப்பாளராக நான் இருக்கிறேன். நான் இங்கே வந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னாக்கா என்னோடய ஊட்டி தான் என்னோடய நேட்டிவ் பிளேஸ். நான் இங்கே வந்து அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கோ அங்கே இருக்கிற ஒரு சின்ன சின்ன சமூக பணியோ நான் வந்து அந்த எத்தோப்பிய என்ஆர்டிஐஏ அசோசியேஷன் சார்பாக நான் ஏதோ பண்ணுறேன். இது மூலமாக என்ன ஆகுதுனாக்கா ஒரு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியிலலாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அங்கே இருக்கிற டெக்னாலஜி இங்கே இருக்கிற டெக்னாலஜியும் ஒரு ஒரு ட்ரான்ஸ்ஃபர், ஒரு கொலாபரேஷனுக்கு, ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு, எங்களோட ஐடியா ஷேரிங்கு, அப்போ நமது கிராமம் சீர் சீர் சீரமைப்பு, அப்புறமேல எங்களுக்கு தேவையான அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணும், இதெல்லாம் நாங்கள் இங்கே வந்து பண்ணும்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்குது. இப்போது ஃபார் எத்தோப்பியாலேருந்து நான் ஒருத்தர் வந்து எங்களோட அமைப்பை வந்து இப்படி பண்ணுறதுன்னா இப்போ த்ரூ அவுட் வேர்ல்டில் இருக்கிற ஒவ்வொரு அமைப்பும் வந்து அவங்கள எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அப்போ நீங்கள் பாருங்கள் அது என்ன மாதிரி ஒரு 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 கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள்.
மேபி நீங்கள் முன்னாடி குறிப்பிட்ட சென்றடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கே சேர்ப்பீர்னா அதை கொண்டுகிட்டு இங்கே வரணும்னு அவசியம் இல்லை.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு இது.
இருக்கிற இடத்துல இருந்தே இன்னைக்கு இருக்கக்கூடிய குளோபல் சினாரியோவில் ச தொழில்நுட்ப பகிர்வு அப்படிங்கிறத அங்கிருந்தேவும் செய்து ஒரு ஒருமித்த குடைக்கு கீழே வர்றது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சார், உங்களுடைய க்ரெடென்ஷியல்ஸ் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பிஇ முடிச்சு, எம்இ முடிச்சு, எம்பிஏ முடிச்சு, பிஹெச்டி, ரெண்டு போஸ்ட் டாக்டரல் ஃபெலோஷிப் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்தியாவிலேருந்து ஒரு கல்வி பேக்ரவுண்டு, அதில் ரிசர்ச் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கு எத்தியோப்பியாவினுடைய சென்டர் ஃபார் இனோவேஷன் அண்ட் டெக்னாலஜியில் மினிஸ்ட்ரியில் ஒரு பிரின்சிபல் சயின்டிஃபிக் அட்வைசராக போயிருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய கல்வி முறை, அமைப்பு முறை உங்களுக்கு ஒரு பேக்கிங்காக இருந்தது? ஒரு நாட்டினுடைய மினிஸ்ட்ரியில் போய் அங்கே உட்கார்றதுங்கிறது அது அவ்வளோ எளிமையான ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி உங்களுடைய மிக திடமான நீண்ட உழைப்பு இருக்கும், அதனுடைய டெடிகேஷன் எல்லாம் இருந்திருக்கும். பட் ஸ்டில் இந்த அமைப்பு முறை, ஏன்னா இன்றைக்கும் கூட இங்கே தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன்ஸ் இல்லை, என்னதான் நீங்கள் ஜிஆரில் இருந்தாலும் பெருசாக இல்லைன்னா கூட விமர்சனங்கள். நான் கேட்குறது உங்களுக்கு அது எந்த அளவுக்கு இந்த எஜுகேஷன் முறை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது?
இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு எஜுகேஷன் தான் வந்து பெஸ்ட் எஜுகேஷன் நான் சொல்லுவேன். எப்படின்னாக்கா இங்கே வந்து அந்த எஜுகேஷன் சிஸ்டம் அது. அப்புறம் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழ்நாடோட மக்களோட அந்த சின்சியரிட்டி கம்பேரிட்டிவ்லி வந்து ரொம்ப அதிகம். அவங்க வந்து அவங்க அவங்களோட சின்சியரிட்டினாலேயே அவங்க வந்து ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட்லும் அவங்க வந்து அந்த அந்த என்வாயன்மெண்ட்லேயே ஒரு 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 டெடிகேட்டிவ் ஒரு ஒரு ஸ்பிரிட்ஃபுல்லாக அவங்க மாற்றுவாங்க. அவ அவங்க way of methodology of teaching இந்த மாதிரியெல்லாம். அப்போது எனக்கு ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திரா திராவிட அரசோட கொள்கைகள், அவங்களோட அந்த சமச்சீர் கல்வி, இந்த மாதிரியெல்லாம் அவங்க ஊக்குவிச்சதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ச சமச்சீர் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் இது இருக்கும் எல்லா இடத்துலையும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நான் கூட இன்றைக்கி கூட ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம கனிமொழி மேடம் வந்து ஒரு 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 ஃபங்க்ஷன் போயிருந்தாங்க. ஒரு அது அதில் ஒரு நாடார் ஃபங்க்ஷன் போயிருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்கள் பேருக்கு பின்னாடி உங்கள் ஜாதியெல்லாம் போடாதீங்க,
வந்துகிட்டு இருக்கு, அது வேண்டாம்,
அது ஜாதியெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் போடாதீங்க, நம்ம எல்லாருமே உழைப்பை நம்புறவங்க, அந்த மாதிரி இது இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் சமத்துவம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுனாக்கா எல்லாருமே ஈக்குவலிட்டி நம்மளுக்கு அது இது வருது. ஈக்குவலிட்டி வரும்போது எங்க உங்களுக்கு என்ன ஆகும், கான்ஃபிடென்ட் வரும். இப்போ நிறைய இடத்துல உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்காது. இப்போ நான் வந்து ஏதோ ஏதோ ரீதியாக உங்களை ஹராஸ் பண்ணுறது, இன்ஃபீரியர் இன்ஃபீரியர் பண்ணுறது ஏதோ ஒன்று பார்த்தோன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
உங்களை இன்ஃபீரியர்னு ஃபீல் பண்ண வைக்கிறது.
இப்போ ஏதோ ஒன்று இல்லை, ஐயோ நம்ம பேச நம்ம ஏதோ தப்பாக பேசிடுவோமோ, இல்லை நம்ம ஏதாவது தப்பாக சொல்லிடுவோமோ, அந்த மாதிரியெல்லாம் எல்லாருக்கும் தோணும் பார்த்தீங்களா.
அந்த மாதிரி ஓ இவன் அந்த மாதிரியே நம்மளைய கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நம்மளோட இன்னர் இதில் வந்து அப்படியே வெளியே வருது. இந்த கருத்து சுதந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நம்ம திராவிட கழக இதில் வந்து நம்மளுக்கு அந்த கருத்து சுதந்திரம் வந்து இருக்குது. அதனால் யார் வேணால் எதை வேணால் பேசலாம், சமத்துவம் இருக்குது, எல்லாருக்கும் ஈக்குவல் ரெஸ்பெக்ட் இருக்குது. அதனால் எல்லாம் அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுனாக்கா நம்மளுக்கு நம்மளோட விஷன்ஸு நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் நம்மளுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த கான்ஃபிடென்ட் இருந்தாலே ஒருத்தன் வந்து we can win the world. அந்த எது எல்லாத்துக்கும் உங்கள் நாலேஜோட you should have confident. அந்த கான்ஃபிடென்ட் வந்து நம்ம தமிழக அரசில் வந்து கல்விக் கொள்கையில் வந்திருக்குது. First thing confident, practically speaking. Second thing வந்து டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கோயம்புத்தூர்லாம் எடுத்துக்கோங்களேன், கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் அதிகம் இருக்குது. உங்களுக்கு கோயம்புத்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு ஹப்பு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒர்க்கிங் என்வாயன்மெண்டல். அப்போது ஈவன் கூகுள் சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுந்தர் பிச்சை வந்து தமிழ்நாடு தான், சரிங்களா? அப்போ நம்ம அப்துல் கலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய க இதுலலாம் இன்ஸ்டியூஷன்லாம் படிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஐடியில் தான் இது பண்ணார், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியோட எம்ஐடி. நல்லா ஒரு பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு எளிய கிராமத்து இதுலேருந்து வராங்க. அவங்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாங்க எல்லாருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிவன் சாரு, இஸ்ரோது வீரமுத்துவேல் சார், எல்லாருமே எல்லாருமே ஒரு ரோல் மாடல் தான், எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் தான்.
வீரமுத்துவேல் சார் இஸ்ரோல
இந்த மாதிரி நம்ம பார்க்கும் போதே ஓ இவங்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன இப்போ நம்ம தமிழ்நாடோட எஜுகேஷனோட ஹை ஸ்கூல் எஜுகேஷன்லேயும் இப்போ நல்லா போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்களோட ஊக்குவிக்கிறது, அவங்கள இந்த இது ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்கறது, அதுக்கு முதல் பட்டதாரி அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்கறது, ஆமாம் கேரியர் கைடன்ஸு, அப்புறமேல் இதெல்லாம் இப்போ இப்போ ரீசெண்டாக ஃபீமேலுக்கும் இவங்களுக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் இது கொடுக்குறது, அப்புறம் incentives higher education, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது.
கரியர் கைடன்ஸு incentives for higher education
அதனால் எஜுகேஷன் ரேட் வந்து அதிகம் வருது. அப்போது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன்ஸில் அப்புறம் பெஸ்ட்டு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த இன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தமிழ்நாட்டில் தான். இப்போ ஃபாரின்லேருந்து யார் வந்தாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஃபார்ச்சுனேட்டாக ஐஐடி மெட்ராஸும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி, அப்புறமேலு சில லீடிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இதோட என்வாயன்மெண்ட்லாம் இது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. ஸோ இது மூலமாக டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்காக போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்கெல்லாம் போய் எத்தியோவில் போய் இவங்க தான் வந்து ஒரு எத்தோப்பியன் கண்ட்ரிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு
இண்டஸ்ட்ரியினுடைய லீடர்ஸாக
இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸ் ஆகவும் ஒரு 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 டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டிஸாகவும் ஒரு கல்வி கற்பிக்கும் ஒரு அகாடமிஷியன்ஸாகவும் இருக்கிறாங்க.
அகடமிஷியன்ஸாகவும்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும்.
எங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காங்க, நம்முடைய தமிழர்கள் தொடர்பு இருக்குது, அங்கே லீடிங்கில் இருக்காங்கனாலும் அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த ஒரு தலைமுறைக்கு இங்கே ஒரு அரசு பள்ளியில் தொடங்கி பலவிதமான விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது உத்வேகமாக இருக்கும் பொழுது அவங்க அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராக உங்களை போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் வேர்களுக்கு வருவது என்பது
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இங்கே வந்து இந்த உழவர் சந்தை, அப்புறமேலு இந்த பஸ்ஸில் இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம், அப்புறமேலு அண்ணா குடும்ப தலைவர் திட்டம், அப்போ இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து நாங்கள் எத்தோப்பியாலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் நாங்கள் அவங்க அவங்க சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம், ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறோம்.
பயணம். குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை சஜஸ்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுற இடத்துல ஓகே எம்பவர்மெண்ட்
அவங்கெல்லாம் ஓ இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள நான் அவங்களும் சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் வரனால அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அண்ணா வந்து அண்ணாவோட டைம்ஸ் பங்க்சுவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமு அவர் வந்து ஒரு ஸ்பீச் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பத்தரை மணி அந்த மாதிரி லேட் ஆயிடுச்சு. அப்போ மக்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க, இவ்வளோ டயர்டாக இருக்காங்கல்ல போல். ஸோ நம்ம அவரோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பாருங்கள், உடனே அவர் வந்து ஒரு சின்ன நம்ம சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், மாதமோ சித்திரை, நேரமோ பத்திரை, உங்களுக்கும் நித்திரை, போடுங்கள் உதயசூரியனுக்கு முத்திரை. இந்த மாதிரி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு அவர்கிட்ட இருக்குது. எவ்வளோ சிம்பிளாக ஸ்வீட்டாக சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி
சுருங்க சொல்லுதல். அவர் வந்து டிஸ்கிரிப்டிவாகவும் எலாபரேட்டிவாகவும் பேசினார்னா மணிக்கணக்கில் பேசக்கூடிய வரும்.
டிஸ்கிரிப்டிவ். ஆமாம் ஆமாம்
ஸோ ரத்தின சுருக்கமாக அடிச்சார்னா திருக்குறள் மாதிரி அடிக்கக்கூடியவராகவும்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் பெரியாரும் சொன்னார் பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பாகுபாடு, அப்புறம் மக்களுக்கு வந்து பாகுபாடு சொல்கிறது எதாக இருந்தாலும் நாங்கள் ஒழிப்போம், அது எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். அப்புறம் இந்த இந்த ஷால் எல்லாம் போடுற இந்த கல்ச்சர் வந்து ஒரு ஹையர் கா காஸ்ட் முன்னாடி நம்ம துண்டு போடக்கூடாது, துண்டு இறக்கணும்னு சொன்னோம்னா நான் உனக்கு ஷால் போடுறேன், நீ எனக்கு ஷால் போடு. நம்ம எல்லா முன்னாடியும் நம்ம நம்ம எதுவுமே தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. தொண்டு செய்து பழத்து பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுருப்பை உலகத்தோடும் மனம் குகையில் சிறுத்தை இழும் என்பது அவர் வந்து ஒரு சிறந்த இது பண்ணார். இது வழியாக கலைஞர் அவர்களும் நம்ம தலைவர் ஐயா அவர்களும் வருவதும் உதயநிதி அண்ணன் வருவதும் இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம் அமைந்து அமைந்துள்ளது என்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
மிக்க நன்றி உங்களுடைய நேர பகிர்வுக்கும். ஏன்னா இன்னும் அடுத்தடுத்த உயரங்கள், அடுத்தடுத்த பயணங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும் ஒட்டுமொத்தமாக அப்படிங்கிற கோரிக்கையை, வாழ்த்துக்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் தமிழ் குரலுக்கும் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி.
வணக்கம்.